வணக்கம், ஃபீனிக்ஸ் பெண்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம வீட்டிலேயே கறிவடகம் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த கறிவடகம் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கறிவடகம் போட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டில் கொஞ்சம் பாதி பூண்டு நசுக்கி போட்டுட்டு மீதியை முழுசாக போட்டுக்கணும். ஒரு 3 பூண்டு வச்சு போட்டிருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு பூண்டு தான் நல்ல வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 20-25 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்து தக்காளி போட்டுக்கணும். தக்காளியும் போட்டு நல்லா வதங்கின பிறகு காய்கறியை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது முருங்கைக்காய் கத்திரிக்காய். கருவாட்டு குழம்புக்கே முருங்கைக்காய் கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கும் நாங்கள் போட்டுக்குவோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து எல்லாம் கலந்து அரைச்ச தூள், மிளகாய், தனியா, மிளகு, ஜீரகம் எல்லாமே கலந்து அரைச்ச குழம்பு தூள், அது ஒரு 3 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கணும். மிளகாத்தூள் வந்து தீஞ்சிடக்கூடாது, அதனால் அடுப்பை வந்து ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு வதக்கிட்டு புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு, சின்ன எலுமிச்சங்காய் அளவு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கதையும் போட்டாச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு கொஞ்சோண்டு குழம்பு நான் வந்து எங்கள் மருமகள் வந்து கருவாட்டு குழம்பு சாப்பிடாது ஒரு மருமகள், அதனால் கொஞ்சோண்டு தனியாக ஒரு கிண்ணத்தில் பூண்டு குழம்பாட்டம் எடுத்து வச்சாச்சு. அந்த கருவாட்டு குழம்புக்கு முட்டை, முருங்கைக்கீரை பொரியல் இதெல்லாம் சைடிஷ்ஷாக சாப்பிட்லாம். இப்போ குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கு பிறகு கருவாடு போட்டுக்குவோம். இந்த கருவாடு வந்து வாழைக்கருவாடோ ஏதோ ஒன்று சொன்னாங்க, பேர் குழம்பு கருவாட்டு பேர் தெரியல. 3 பேருக்கு உள்ள குழம்பு நாங்கள் வச்சுருக்கோம் கொஞ்சமாக. ஏன்னா மறுபடி நைட்டெல்லாம் அது சாப்பிட்றது கிடையாது. அதனால் ஒரே வேளைக்கு 3 பேருக்கு உள்ள குழம்பு கரெக்டான அளவாக வச்சாச்சு. இப்போ இந்த கருவாட்டுக்கு முட்டை அவிச்சிருக்கோம், முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கோம். இந்த குழம்பு இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபீனிக்ஸ் பெண்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.